Seeman பாலியல் வழக்கு என்னண்ணே?
தம்பி நோடா செல்லம், பாலியல் வழக்கெல்லாம் சொல்லாத சொல்கிறாப்புல. திரும்ப திரும்ப திரும்ப
சரி, ஓகே. seeman விஜயலட்சுமி பாலியல் வழக்கு கரெக்டாக சொல்றேனா?
பாலியல் குற்றவாளி அது சொல்லாதீங்க, மனசு நெருடுது, என் மனசு புண்படுது. யாராவது கேட்குறீங்களா? எல்லாரும் என்னை போட்டு அடிக்கிறாங்க, யாராவது கேட்குறீங்களாங்கிறாப்புல. பாவம் கேட்கறதுக்கு ஆள் இல்லை, அவர் மட்டும் தனியாக கத்தி தருவாப்புல.
15 வருஷத்துக்கு முன்னாடியே ஆமாம் நாங்கள் ரெண்டு பேரும் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தோம், லிவ்இன்ல இருந்தோம் ஆர் சம்திங், அது உண்மை என்ன நடந்ததோ அது அப்பயே சொல்லியிருந்தீங்கன்னா 2011 முடிஞ்சிருக்கும்ல.
ம்
அப்போ நீயே தான் இவ்வளோ தூரம் வளர்த்து விட்டுக்கிட்ட, யாருன்னே தெரியாது வைக்காதுன்னு சொல்லி இப்போ பாரு எங்கே வந்து நிற்குதுன்னு
வளசரவாக்கம் போலீஸ் ஸ்டேஷன் வாசல்ல வந்து நிற்கிது.
நிற்கிது. அது மேலும் மேலும் சூடு பிடிக்க தொடங்கி இருக்கிறது. இவர் ப்ரெஸ் மீட்டில் ஒன்று பேச, அதுக்கு அந்த அக்கா வந்து வீடியோவில் பதில் சொல்ல அப்படின்னு இன்றைக்கும் ஒரு வீடியோ ரிலீஸ் ஆகிருக்குது.
ஒரு போர் போர் வார்த்தை போர்
ஆமாம்மா, வார்த்தை போர் வந்து நடந்து கொண்டிருக்கிறது.
நடந்துகிட்டு இருக்கு.
இது மட்டும் கிடையாது, நீங்கள் அடிக்கடி சொல்லிட்டு இருந்தீங்கல்ல சுப்ரீம் கோர்ட்டில் வந்து வழக்கு போட்டிருக்காங்க.
என்ன சொன்ன? அடிக்கடி நீ என்னை கோத்து விட்டுக்கிட்டே இருக்கிற.
இல்லை, இந்த பிரச்சனை ஆரம்பிச்சு சுப்ரீம் கோர்ட்டு போக வேண்டாம் நீங்கள், அப்புறம் சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு போட்டிருக்கான் வருது வருந்தீங்க, அந்த வழக்கு லிஸ்ட் ஆயிருச்சு.
சொன்னா இஷ்டம் ஆயிடுச்சா?
ஆமாம், லிஸ்ட் ஆயிருச்சு.
அப்படின்னா
அதாவது விரைவில் விசாரணைக்கு வர இருக்கிறது.
அது கட்டு வச்சுட்டாங்களா? முன்னாடி வரிசையில் வச்சுட்டாங்க கட்ட.
வச்சுட்டாங்க, கட்டெடுத்து வரிசையில் வச்சுட்டாங்க. அது என்னைக்கு அப்படின்ற அறிவிப்பு, அந்த மனுவில் என்னென்னலாம் குறிப்பிட்டிருக்காங்க அப்படிங்கிற அறிவிப்பு, அந்த வழக்கு விசாரணைக்கு வந்தால் இல்லை விசாரணைக்கு வர இருக்கும்போது என்னென்ன வாதங்களை seeman தரப்பு வைக்க இருக்கு அப்படிங்கிற வரைக்கும் தகவல் வந்து விட்டது.
ஆஹா. ஆ ஆ ஆ ஆ ஓ, விட்டா ஜட்ஜ்மெண்ட்டே கொடுத்துருவீங்க போல இருக்கு. சுப்ரீம் கோர்ட்டு கொடுத்தா ஜட்ஜ்மெண்ட்டே கொடுத்துருவீங்க.
அனைத்து தகவலும் வந்து விட்டது.
ஓஹோ,
இதுக்கிடையில ஒரு எக்ஸ்க்ளூசிவான ஒரு வீடியோ.
அது என்னது?
வழக்கமாக அவங்க விஜயலட்சுமி அக்கா வந்து அப்போ நடந்ததுக்காக ரிப்பட்டல் கொடுப்பாங்க. 15 வருஷத்துக்கு முன்னாடியே அந்த அக்கா ஒரு வீடியோ போட்டிருக்கிறாங்க. அதில் பல்வேறு ஆதாரங்களை குறிப்பிட்டிருக்கிறாங்க. அந்த வீடியோவும் இப்போ சிக்கி இருக்குது.
உண்டு இருக்கா?
Yes, of course, S, ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ah, எக்ஸ்க்ளூசிவா?
அது எல்லாத்தையும் போட்டு அடுத்த கட்ட அப்டேட்டு தான் இந்த வீடியோ.
ஆனால் நாம ஓகே.
சீமார் வழக்கில் டெல்லி சுப்ரீம் கோர்ட் அப்டேட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி உள்ளூர் அப்டேட் ஒன்று வந்திருக்கு.
என்னது?
நொடிக்கு நொடி அப்டேட்டு தான். ஒரே வந்து பொலிட்டிக்கில் பிஸியாக இருக்கிறாப்புல.
யாரு?
யார்? சீமார் தான். என்னன்னா, விஜயலட்சுமி அவர்கள் அளித்த வாக்குமூலத்தையும் சீமார் சொன்ன வாக்குமூலத்தையும் ஒப்பிடுற பணியில் வளசரவாக்கம் காவல்துறையினர் ஈடுபட்டிருக்கிறாங்க. ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டும் ஒத்து போகுதா அப்படிங்கிறத
அவங்க வேலை அடிக்கடி வேலை பார்க்குறதெல்லாம் இதில் அப்டேட்னு சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. ஆ
இல்லை, அந்த வழக்கில் இப்போ என்ன நிலை இருக்குங்கிறது இருக்குல்ல.
சரி.
அது மட்டும் கிடையாது, சீமானுடைய மருத்துவ அறிக்கை, அவருடைய அமௌண்ட் டிரான்சாக்ஷன், இது எல்லாத்தையுமே அவங்க வந்து லிஸ்ட் பண்ணி ஆய்வு பண்ணிட்டு இருக்கிறாங்க.
seeman ஹிஸ்டரி இப்போ வந்து போலீஸுக்கிட்ட அவ்வளோதானே.
வளசரவாக்கம் போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கு.
15 வருஷம் ஹிஸ்டரி இப்போ வந்து seeman ஹிஸ்டரி வந்து போலீஸ் கிட்ட இருக்குது.
ஆமா, நேற்று நைட்டே ஏற்கனவே சொல்லி தான் அனுப்பியிருந்தாங்க. தேவைப்பட்டால், எப்படி தேவைப்பட்டால் மீண்டும் விசாரணைக்கு அழைப்போம் அப்படின்னு. அதை மீண்டும் ஒரு தடவை உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க. இப்போ எல்லாத்தையும் நோண்டி பார்த்துட்டு இதில் ஏதாவது முரண் வரும்ல, சீமாறு பேசுனதுல முரண் இல்லைனா தான் அது ஆச்சரியம்.
அதாவது ஒருத்தன் 5 வருஷத்துக்கு முன்னாடி பேசுனது 5 வருஷத்துக்கு பின்னாடி பேசுனது தான் முரண் வரும்.
ஆமா, ஏர்போர்ட்ல ஏறும்போது பேசுறதுக்கு ஏர்போர்ட் விட்டு இறங்கும் போது பேசுறதுக்கு முரண் வருமா?
நொடிக்கு நொடியே முரண் வரும்.
அது நம்ம சீமார்ட்ட மட்டும்தான் நடக்கும்.
அது வந்து உலகத்திலேயே அந்த ஆள் மட்டும் தான் அப்படி பேசுவான்.
நம்ம இது மட்டும் கிடையாது, நான் இன்னொரு ஒரு வெங்காயத்தை தூக்கி போட போறேன் இப்ப.
எங்க வெங்காயத்தை என்ன என்ன வெங்காயம்
ஆமாம் ஆமாம் ஆமாம். நேற்று நைட்டு 11:30க்கு போய் ஊழ அழுவ அழுதுட்டு வந்தான்ல, ஊழ அழுவ 18 முறை மன்னிப்பு கேட்டிருக்கான் போலீஸ்கிட்ட.
என்ன அழுவ? 18 முறையா?
ஆமாம், 18 டைம்ஸ்.
அது எப்படி உனக்கு தெரியும்? இதுதான்டா எக்ஸ்க்ளூசிவ். இதை சொல்லாம எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்க.
இது 18 டைம்ஸ் மன்னிப்பு கேட்டிருக்கான்.
அப்படியா?
ஆமாம், அது அப்படித்தான் தெரியும்.
எப்படி தெரியும்?
அவன் இல்லைன்னா அவனை இல்லைன்னு மறுக்க சொல்லுங்க. 18 முறை மன்னிப்பு கேட்கலன்னா அவனை மறுக்க சொல்லுங்க.
அப்படியா?
ஆமா, 18 முறை மன்னிப்பு கேட்டதாக ஒரு சோர்ஸ் வந்து,
அப்படி கேட்டிருந்தா எனக்கு சந்தோஷம்தான். அவ வெளியில வந்து வீரமா பேசினா அப்படியே ஒரு மாதிரி வீராதி வீரமா.
அதனாலதான் அவருக்கு பேர் மைக்கு புலிகேசி. அதனாலதான் அவருக்கு பேர் மைக்கு புலிகேசி.
ஓகே.
அதனால நல்ல நல்ல பேர் தான் வச்சுட்டு இருக்காங்க, வேற ஒன்றும் இல்லை. ஸோ இது வந்து இப்போதைக்கு சென்னை அப்டேட்.
இதுதான் எக்ஸ்க்ளூசிவ் லூசு. நீ சொன்னதுலயே எக்ஸ்க்ளூசிவ் இதுதான். 18 முறை மன்னிப்பு கேட்டுருக்காங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம்.
இனிமே எது அந்த மண்டியிடாத மானம் வீழ்ந்து விடாத வீரம், அந்த ரெண்டு டேகி இனிமே கட் பண்றேன்.
மண்டியிடாத மானம் வீரம். ஆமா, அது எப்பயும் மாத்தியாச்சு.
அது
மண்டியிட்ட seeman விழுந்து விட்டு
வீழ்ந்து விட்ட seeman. ஓகே, அடுத்த கட்டமாக வீட்டு முன்னாடி இப்போ ஒரு போர்டு ஒன்று வச்சிருக்காங்க, நூதன போர்டு.
என்ன போடு? ம்,
இனிமேல் சம்மன் ஒட்டும் வரும் அதிகாரிகள் இந்த போர்டில் ஒட்டிவிட்டு செல்லவும்.
அப்படியா?
ஆமா,
சம்மனுங்கிறது இங்கிலீஷ் வார்த்தை தானே?
அதுக்கப்புறம் யாரோ கரெக்ஷன் சொல்லியிருக்கிறாங்க, அப்புறம் அழிச்சிட்டு
இப்போ சம்மன் எழுதிட்டு இப்போ மாத்திட்டீங்க.
மாத்திட்டாங்க. அந்த எப்ப அதை ஃபுல் ஸ்க்ரீன்ல போட்டு விடுங்க.
அப்ப
இது ஆமா
சரி, சம்மன் எழுதி மாத்திட்டீங்களா? இப்போ இங்கிலீஷை கலந்து எழுதுனா ஒரு வார்த்தை சொல்லுவார்ல அவரு.
ஆமா, அது கொஞ்சம் மோசமா சொல்லுவாரு.
இல்லை, அதான் இப்போ இங்கிலீஷ் தமிழில் ஆங்கிலத்தோடு தமிழிலோ அல்லது தமிழோடு ஆங்கிலத்தையோ கலந்து எழுதினால் அவன் யார், அவங்க யாரு, அவங்க பிறப்பு என்னன்னு இவர் தான் சொல்லியிருக்கிறாப்புல.
ம் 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 இவர் தான் சொல்லியிருக்காரு. இப்ப என்ன சொல்லலாம்?
இப்போ என்ன இது நான் எப்படி எடுத்துக்கிறதுனா இதை?
சரி வேண்டாம் விடுங்க.
இல்லை, இதுதான் சொல்றது இல்லையா? சரி, ரைட்டு.
அதுக்கு பின்னாடி அண்ணன் எங்கேயோ பார்த்துட்டு வாய்ஸ் நோட் அனுப்பிடுவார் போல் இருக்கு. உறவே அதை அழைப்பானைன்னு மாத்து உறவே அப்படின்னு போட்டிருப்பார் போல் இருக்கு. அப்புறம் அழைப்பானையை ஒட்டும் ஒருவர்கள் இதில் ஒட்டி விட்டு செல்லவும் அப்படின்னு.
ம்,
இப்போ எதில் ஒட்டினா என்ன, ஒட்டாட்டி என்ன, எப்படி நீ கிழிச்சு தான் படிக்க போற, அதையாவது நீ வந்து ஒட்டி வச்சு படிப்ப.
எதுல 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 எழுதுனாங்க?
எது அது ஒரு ஒயிட் போர்டில் ஒட்டியிருக்காங்க.
எதுல எழுதுனாங்க? ஒயிட் போர்டுங்கிறது இங்கிலீஷ் வார்த்தை இல்லையா?
ஒயிட் போர்டில் எழுதியிருக்காங்க. நான் ஒயிட் போர்டு அது மார்க்கர், அது எனக்கு என்ன தெரியும்,
எதை எழுதுனாங்க? அதுக்கு தமிழ்ல சொல்லு. யாருக்குமே தெரியாது அது. அப்ப அதுல சொல்லும்போது தெரியுமா?
அதுவே அவனுக்கு தெரியும். எதையாவது அவன் கண்டுபிடிச்சி வச்சிருப்பான். இப்போ மார்க்கர் அப்படின்னா ரெண்டா பிரிச்சிருங்க. மார்க் இர் அப்படின்னு வருதா, மார்க்னா வந்து குறிப்பது, குறி, குரீர் குரீர் குருண்டு எழுதுனேன் அப்படிமா.
சரி சரி விடு.
அவன் கண்டதையும் பேசுவானே விடுங்க. இப்படி ஒரு ஒயிட் போர்டு வச்சிருக்கானுங்க. அதுல நம்மால் எடிட்ரு அகிலன் கார்த்திகேயன் அவர் வந்து போட்டிருக்காரு, யோ அதிகாரிகள்ங்கிறது Tamil கிடையாதுயா, அது அலுவலர்கள்னு வரணும், அது எழுதி போடு அப்படின்னு.
ம் ம்
அப்ப சம்மன் வர்றதை பத்திலாம் நமக்கு சங்கட்டமே கிடையாது, எவ்வளவு வந்தாலும் ஒட்டி விட்டு போங்க இந்த போர்டில் அப்படிங்கிறான்.
ம். ஆனால் அந்த போர்டே பத்தாதே, 120 கேஸுங்கிறாப்புல. அது எத்தனை போர்டு?
டேய், இன்னைக்கு காலைல கருங்கல் பாளையமா, ஈரோடு கருங்கல் பாளையம்னு நினைக்கிறேன், அங்கிருந்து ஒரு சம்மன் வந்து கொடுப்பதற்கு போலீஸார் காத்திருக்கிறார்கள்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அப்படியா?
ஆமாம் ஆமாம், அது வேற ஒரு அப்டேட் இடையில. ஏ அப்பா, சம்மன் அப்டேட்டு மட்டுமே 2-3 வருதே.
ஆமாம் ஆமாம்.
ஒயிட் போர்டு பத்தாது, அந்த பலகை எப்படி வேணா திருப்பி வைய, அதுவும் பத்தாது.
அந்த சுப்ரீம் கோர்ட் மேட்ரு என்ன சொல்லு?
சுப்ரீம் கோர்ட்டில் வந்து ஒரு வழியாக மல்லு கட்டி கடந்த 25ஆம் தேதியோ என்னமோ போட்டிருக்காங்க போல் இருக்கு வழக்கு. அப்புறம் அந்த மனுவில் இருக்கிற அந்த குறைபாடுகள் எல்லாத்தையும் கரெக்ஷன் பண்ணி, அப்படியா இதில் இசு தப்பாக இருக்குது, இதில் புள்ளி தப்பாக இருக்குது, இதில் கமா வரல பாரு அப்படின்னு அந்த டிஃபெக்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்களாம். அந்த டிஃபெக்ட்ஸ் எல்லாத்தையும் சரி பண்ணி 28ஆம் தேதி மனு வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. அது மட்டும் கிடையாது, நாளை அதாவது
29ஆம் தேதி தீர்ப்பா? ஓகே. 30.
30ஆ இதுல ஏது 30, பிப்ரவரியில ஏது 30, அதாவது நாளை மறுநாள் திங்கட்கிழமை போல வழக்கு வந்து லிஸ்ட் செய்யப்பட்டுள்ளது. இதை யார் நமக்கு சொன்னா அப்படின்னா நம்மளுடைய டெல்லி சோர்ஸ் நிரஞ்சன் அவர்கள், அவருடைய தி கேபிட்டல்
சோர்ஸ்னா சொல்லக்கூடாது தெரியுமா? அதுக்கு தானே சோர்ஸு.
சோர்ஸ்
எல்லாத்தையும் சொல்லிவிட்டு சோர்ஸ் வேற சொல்கிறேன்.
அவர் தான் வந்து
அவரோட யூடியூப் சேனல்ல யாருக்கும் தெரியாம போட்டிருக்காரு.
ஆமா யாருக்குமே தெரியாது.
அது யாருக்கும் தெரியாது, பாத்துறாதீங்க.
அதனால யாரும் போய் தி கேபிட்டல்னு சர்ச் பண்ணாதீங்க.
யாரு பாத்துறாங்க? யார்ட்டையும் சொல்லாத.
ஆமா, யாரும் போய் அந்த வீடியோ கிளிக் பண்ணாதீங்க, யாரும் அந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண.
ஆமா
ஆமா, அது யாரெல்லாம் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா அந்த வீடியோ முடிச்சுட்டு அப்புறம் போய் அந்த
சொல்லாத, வாய மூடுறா.
வீடியோ போய் பாருங்க. அதில் வந்து அவர் பல லீகல் டெர்மினாலஜிஸ் எல்லாம் அவர் போட்டு எக்ஸ்பிளைன் பண்ணி அப்படி நம்ம கொடுத்துருக்கிறாரு. அதில் தான் வந்து இப்போ அதை ஃபுல் ஸ்க்ரீனில் போட்டிங்களா, இதுதான் வந்து அந்த லிஸ்ட்டாக இருக்கிற சீமானுடைய வழக்கு விவரம்.
ம்.
அதில் மேற்கொண்டு எந்தெந்த வக்கீல் எப்படி எப்படிலாம் திட்டி இருக்கிறாங்க,
எதுக்கு சரி இங்கே கேஸ் நடந்துட்டு இருக்கும்போது எதுக்கு அங்கே கேஸ் போடுறாங்க? என்ன கேஸ் அது?
கைது கீது பண்ணிடுவாங்களோங்கிற பயத்தில் இந்த கைது மட்டும் பண்ணிடக்கூடாது, அதை மட்டும் எப்படியா முடிச்சு விடுங்க அப்படின்னு கேட்டு சுப்ரீம் கோர்ட் போயிருக்காங்க.
அங்கே போய் அது இங்கே கேட்க, இங்கே கேட்க முடியாதா?
அவ்வளோதான், உயர் நீதிமன்றமே சொல்லிருச்சு அது விசாரிக்கணும்னு. உயர் நீதிமன்றத்துக்கு மேலே எங்க இருக்கு?
இப்போ அங்கே போய் விசாரிக்காதீங்க, ரத்தம் செய்யுங்கன்னு போயிருக்கானா?
ஆமா, அங்கே என்ன கைது மட்டும் செஞ்சிடக்கூடாது, கொஞ்சம் பார்த்து கைது நடவடிக்கை இல்லாம எனக்கு ஒரு உத்தரவு கொடுங்க அப்படின்னு கேட்டு தலைவர் அங்கே போயிருக்கிறாப்புல.
ஓஹோ. ஆ ஆ.
அதில் அந்த மனுவில் ஏகப்பட்ட டீட்டெயில்ஸ் ஆட் பண்ணிடுறாங்க.
எந்த அளவுக்கு அது சாத்தியம்? அது
எந்தெந்த நீதிபதிகள்லாம் காரி துப்பி இருக்கிறாங்க அப்படிங்கிற எல்லா விவரமும் அப்பா அதையும் போடுங்க, இப்படி எல்லா விவரமும் அதில் இருக்குது.
ஆ எந்தெந்த நீதிபதிலாம் எங்க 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 காரி துப்புனது?
இளஞ்செழியன் எங்கே காரி துப்புனாரு தமிழ்நாட்டில் கேஸில் எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்குறாங்க.
அதாவது இங்க தமிழ்நாட்டில் நடந்த கேஸு.
இப்போ இதில் குறிப்பிட்டு பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அவர் நம்ம சோர்ஸ் இருக்காருல்ல, நம்ம சோர்ஸ் வந்து அவங்க தரப்பு சோர்ஸுக்கிட்ட விசாரிச்சிருக்காரு, என்ன போய் கோர்ட்டில் வாதாட போறீங்க, என்னென்ன விஷயத்தை கேட்க போறீங்க.
இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி 15 வருஷம் இந்த மாதிரி இது மாதிரி ஆகிப்போச்சு, இது மாதிரி வந்து நிற்கிறாங்க, இந்த மாதிரி நெருக்கிறாங்க, கழுத்துல பிடிக்கிறாங்க, வந்துட்டாங்க, இந்த மாதிரி எனக்கு ஜாமீன் கொடுங்க.
ம் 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 மொத்தத்தையும் முடிச்சு விட போறாங்க, காப்பாற்றி விடுங்க.
அதானே, அதான் ஜாமீன் கொடுன்னு கேட்டிருப்பாரு அதானே.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இது ரொம்ப காலதாமதமான வழக்கு, 15 வருஷம் ஆகிப்போச்சு.
ஆ
அதனால இதை கொஞ்சம் பார்த்து கைது நடவடிக்கை இல்லாமல் இதை பார்த்து ஏதாவது ஒழிச்சு விடுங்க.
என்ன என்ன பார்த்தோன்னா பிச்சை எடுக்கிறியா என்ன? ஏதாவது ஏதாவதுன்னா அப்படி ஏதாவது என்ன என்ன ஏன் கெஞ்சுற என்ன?
ஆமான்றான். நீங்க கேட்டீங்கன்னா ஆமான்றான். சரி இப்போ இப்படி
நீ ஒரு வீரமான ஆம்பளை தானே, இந்த கேஸை எதிர்கொண்டு நடத்த வேணாமா?
அதெல்லாம்
நீ வாழ்க்கையில உருப்படியா ஒன்றுத்தையுமே பண்ணல இந்த 15 வருஷத்துல. இந்த கேஸை நடத்தியாவது ஆராசான மாதிரி கேஸை நடத்தி நானே வாதாடுறேன்டா, தர்க்கம் பண்ணவா தர்க்கம் பண்ணவான்னு கூப்பிடுறீல.
ம் நீதிபதி தட்ட கூட முடியாது, கை வேற வலிக்குது.
இந்த கேஸை நடத்தி இந்த கேஸை நடத்தி தர்க்கம் பண்ணி நீ ஜெயிச்சிட்டீன்னா இந்தியாவே எப்படி வந்து ஆராசா இல்லை இந்தியாவே எப்படி ஆராசான கொண்டாடுதோ அதே மாதிரி ஒன்னையும் கொண்டாடுவாங்கல்ல.
அதான் இப்படி இப்படிம்பாங்க. ம்
தர்க்கம் பண்ணி ஜெயி போய் சுப்ரீம் கோர்ட்ல தர்க்கம் பண்ணி ஹைகோர்ட்ல தர்க்கம் பண்ணி ஜெயிச்சு பாரு, நீ பெரிய ஆளா இல்லை. உனக்கு ஒரு வாழ்க்கையில எதுவுமே உருப்படியா பண்ணல.
இவரு வேற ஆராசன்னா அறிவாளி யோகியரு, அவரு வாதாடுறாரு.
ஏன்
இவன் யாரு? இவன்
இல்லை அதான் அதை தர்க்கம் பண்ணட்டுமே, தர்க்கம் பண்ணி வா பார்த்துக்கலாம்.
இவன் யாரு? வளசரவாக்கம் போலீஸ்ல 18 முறை மன்னிப்பு கேட்டான்னு சொல்றாங்க. இவன் போய் என்ன சொல்றான்? இப்ப இப்படி ஒரு வாதம் எடுத்து வைத்தா அது வந்து சீமானுக்கு சாதகமா இருக்குமா அப்படின்னா நம்ம சோர்ஸ் என்ன சொல்றாருன்னா, இல்ல கண்டிப்பா இருக்காது.
இருக்குமா? ஆ என்னது அப்படியா?
ஏன் அப்படின்னா இவன் வெளியில செட்டில்மெண்ட் பேசியிருக்கிறாரு, அதை இவரே பிரஸ் மீட்டுகள்ல ஓப்பனா ஒத்துக்கவும் செஞ்சிருக்கிறாரு.
ஓஹோ ஓஹோ
அவன் ஏன்னா இந்த மதுரை செல்வன்னு ஒரு ஆள் அனுப்பி அவன் வந்து இந்த கட்சியோட இளைஞரணி மாநில செயலாளர், அவன் இன்னொரு ஆல்பம், அவ்வளவுதான்.
ஏதோ ஒன்று.
இப்படி அவனெல்லாம் அனுப்பி செட்டில்மெண்ட் பேசியிருக்கிறாரு. இப்ப இதெல்லாம் சுப்ரீம் கோர்ட்ல சொன்னாங்கன்னா இந்த வாதம் எடுபடாது. இது மட்டும் கிடையாது, நம்ம கோர்ட்டார் குறித்தே வந்து seeman பொது வெளியில பிரஸ் மீட்ல இழிவுபடுத்தி பேசியிருக்காரு.
ம் ஆமாம் ஆமாம் அதுவே.
அந்த கட்டை நம்ம போட்டு காட்டாம விட்டுட்டோம்.
ஆ
இதோ
வழக்கு இதை அழிச்சு விடுங்கன்ட்டு அங்க இருந்த ஒரு மகான் அவர் வந்து இதுல வந்து இல்லை விசாரிக்க வேண்டும், விசாரிக்கணும், விசாரிச்சுட்டுல தீர்ப்பு எழுதணும்.
அதாவது நீதிபதி என்ன சொல்றான், அவரு மகான் நக்கல் பண்றாராம் அவரு.
அது இல்லை, அவர் விசாரிக்காம உத்தரவு போட்டுட்டாரு, விசாரிக்காம இதெல்லாம் அவர் சொல்லிட்டாரு, வெளில சொல்லிட்டாரு, எனக்கு ரொம்ப அவமானமா போச்சு.
ம் ம் அதெல்லாம் என்னைக்கு உனக்கு இருந்திருக்கு?
உனக்கு என்ன மானம் இருந்தது இப்போ அவமானம். அவர் வந்து விசாரிக்காம சொல்லிட்டாராம், அவர் செஞ்ச வேலையே சரியில்லையா. நீதிபதியே குத்தம் சொல்றான், நீதிபதி வேலையவே.
இல்லை, நான் என்ன சொல்றேன், நீதிபதியை குத்தம் சொல்ற வரைக்கும் கூட இது வந்து இப்படியான ஒரு பிறவி அது சொல்லும்னு வச்சுங்க.
ஒருபடி மேலே போய் பொது வெளியில ஒரு நீதிபதியை அவரு மகான் அப்படின்னு நக்கல் அடிக்கிறது இருக்குல்ல, இதெல்லாம் தயவு செஞ்சு வாதாடுறவங்க இந்த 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 எவிடன்ஸ் எல்லாம் கொண்டு போய் நீதியரசர் இளந்திரையன் அவர்கள் முன்போ உச்சநீதிமன்றத்தில் வாதாடுறவங்க அவங்க முன்போ கொண்டு போய் காட்டுங்க இந்த லட்சணத்தெல்லாம்.
எது அவரே பார்த்துருப்பாரு, அவர் பார்த்துக்குவார் போகும்போது.
அவர் பார்த்துட்டு வேற அப்புறம்
ஏன்னா இவ்வளோ இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்ல விசாரிக்கணும்னு சொல்லியிருந்தா சீமானை பற்றி விசாரிச்சு, என்னை பற்றி எங்கேயும் விசாரிச்சியா?
விசாரிச்சா? ஆமா, அதனாலதான் இவ்வளவு கரெக்டா ஜட்ஜ்மெண்ட் எழுதுறேன். இப்ப அதை தயவு செஞ்சு அவருக்கெல்லாம் போட்டு காட்டுங்க. அப்புறம்
அதெல்லாம் ஜட்ஜுக்கு அதெல்லாம் கிடையாதுப்பா.
இபிகோ உங்களுக்கு தெரியாத சட்டம் ஒன்றும் இல்லை.
ஜட்ஜுன்னா என்ன, அவருக்கு முன்னாடி என்ன ஆதாரங்கள் சாட்சியங்கள் வருதோ அதன்படி தான் அவர் தீர்ப்பு எழுத முடியும், அதன்படி தான் அவர் தீர்ப்பு எழுத முடியும்.
ம் ம் ஆமா, அதான் மேட்ரு.
அதானே உண்மை. அவர் சொந்த விருப்ப விருப்பம்லாம் எழுத முடியாது.
எழுத முடியாது, மாட்டிக்குவாங்க யாரா இருந்தாலும். சரி, இப்படி இருக்கிறப்ப ஒரு நீதியரசரை பத்தி இப்படி பேசுனதெல்லாம் சுப்ரீம் கோர்ட்டில் கொண்டு போய் காட்டினாங்கன்னா காரி துப்பி அனுப்பிச்சிருவாங்க. அப்ப அந்த வாதமும் எடுபடாது.
தொடச்சிட்டு வந்துட போறோம். என்ன இது பெரிய விஷயமா பேசிட்டு இருக்கிற?
என்ன இது மட்டும் கிடையாது, இடையில சம்மன் கொடுத்தப்போ ஒரு கூத்து நடத்தினாங்கல்ல, அவருடைய அந்த ஆர்ம்டு கார்டு துப்பாக்கி வச்சு போலீஸை மிரட்டினது, சம்மனை ஒட்டிட்டு போனோடனே கிழிச்சிருந்தது.
ஆ ஆமாம்.
நம்ம போன முறை வீடியோலயே சொன்னோம், சம்மன் அப்படிங்கிறது வந்து இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும், இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீதிபதி சொல்லியிருக்காரு 12 வாரத்துக்குள்ள என்னங்கிற விசாரிச்சு முடிங்க.
எப்பா அதுலேயே 2 சம்மன் இருக்குதாம்பா.
ம் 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 ம்
போலீஸ் கொடுக்குற சம்மனு, கோர்ட்டு கொடுக்குற சம்மனு, 2 இருக்குதான். கோர்ட்டு கொடுக்குறது தான் ரொம்ப இதான விஷயம்.
ரொம்ப பவர்ஃபுல்லானது.
போலீஸ் கொடுக்குறது வந்து கொஞ்சம் ஓகே தான், போலீஸ் ஸ்டேஷன் வர வேண்டியதுதான்.
ம் ம்
கோர்ட்டு கொடுத்தாதான் அது வந்து வரலன்னா அரெஸ்ட்டுக்கு போக வேண்டிய சம்மனு அப்படின்னு 2 சொன்னாங்கப்பா.
ம் ரைட்டா, அது ஓகே.
டெக்னிக்கலி நான் பார்த்தேன் அதை.
இப்போ அது ஒரு வாதம், ஒரு பாயிண்ட் தான். நான் என்ன சொல்கிறேன், இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் நீதிபதி 12 வாரத்துக்குள்ள முடிங்கன்னு சொல்லியிருக்காரு. இப்போ நீதிபதியோட உத்தரவை கேட்டு தான் காவல்துறை செயல்படுறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அவங்க எழுதி விசாரித்து குற்றப்பத்திரிக்கை டைப் பண்ண வேணாமா?
ஆ
500 பக்கத்துக்கு அடிக்கணும், அதுக்கே எவ்வளோ நாள் ஆகும்.
நாளாகும்.
சும்மா டைம் இல்லை, என்ன அதுக்குள்ளே கூப்பிட்றீங்க அதுக்குள்ளே கூப்பிடுங்க, உனக்கு தான் வேலை வெட்டி இல்லை, அவங்களுக்குமா இல்லை?
நான் அவங்களுக்கு வேலை இல்லையா? அப்போ அவங்க முடிச்சுட்டு அடுத்த வேலையை பார்க்க வேண்டாமா?
10 வாரம்னு எவ்வளோ இருக்குது, எவ்வளோ விசாரிக்கணும், கன்க்ளூஷன் வரணும், நிறைய வேலை இருக்கும்.
ஆ ம் அப்போ அவங்க இந்த விஷயத்துக்காக வந்துட்டு போ அப்படின்னு ஒட்டிட்டு போனால் அதை ஒட்டின 5 நிமிஷம் கூட அவங்கள கிழிக்கிறேன்னா அப்புறம் அவங்களுக்கு கோவம் வராதா? இப்போ இந்த விஷயத்தெல்லாம் உச்சநீதிமன்றத்தில் சொன்னால் அவங்க கொஞ்சம் கடுமையாகவே நடந்துக்குவாங்க. இப்போ இது மட்டும் கிடையாது, seeman அவர்கள் வந்து விஜயலட்சுமியை கொடுக்குற எல்லா ப்ரெஸ் மீட்டு இதில் ஏதாவது ஒரு வீடியோ கொண்டு போய் காட்டினா கூட உதப்படுவார் அங்கே.
ம். இன்னொன்னுப்பா, இவன் 120 கேஸ் வச்சிருக்கான்னு சொன்னான்ல, ஐயா இது மாதிரி தமிழ்நாட்டில் இவன் மேலே 120 கேஸ் இருக்குதுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு அதை என்னென்ன கேஸுன்னு பார்த்தாலே முடிஞ்சு போச்சு.
ம் ம் முடிஞ்சு ஒரு சோலி.
ராஜீவ்காந்தி நாங்கள் தாங்க போட்டோம் அப்படின்னு பேசி வச்சிருக்கிறாங்க. அப்புறம் வந்து இந்த கேஸு periyar ஐ பற்றி தப்பு தப்பாக பேசி வச்சிருக்காங்க, பெரியாரை பற்றி அவதூறாக பேசி வச்சு, ஓஹோ இதான் இதே வேலையத்தான் தெரியுது நீ.
இதெல்லாம் பார்த்தோன்னா ஏய் ஓ இவ்வளோ நாள் நான் சுப்ரீம் கோர்ட் வாசல்லே பார்க்கலையே, அவ்வளோ பெரிய கையா அவரு அப்படின்றாங்க.
அப்படின்னு சொல்லிட்டு நோட் பண்ணி வச்சிருவார் ஐயா.
இதெல்லாம் விட முக்கியமான புள்ளியே இந்த புள்ளி தான்.
என்னது?
இவ்வளவு நாளா அந்த அம்மா எனக்கு தெரியவே தெரியாது, அந்த பொம்பளை எனக்கு தெரியவே தெரியாதுன்னு பேசிக்கிட்டு இருந்தான். நேற்று என்ன சொல்றான், ஆமா அவ வந்து காசு வாங்கிட்டு என் கூட இது பண்ணா அப்படின்னு அவன் பேசினான். காசு வாங்கிட்டு தானே இது பண்ணான் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டு. அப்புறம் சின்ன பிள்ளைங்களெல்லாம் போய் ரேப் பண்ணனா, காலேஜ் படிக்கிற பிள்ளைய ரேப் பண்ணனா,
அதான் குச்சி கட்டின புள்ளி அழைச்சிட்டு போனேன் நானு அப்படின்னு பேசுறது.
இப்படியெல்லாம் பேசுறது இருக்குல்ல, இதெல்லாம் சுப்ரீம் கோர்ட் என்கரேஜ் பண்ணாது. சமீபத்தில் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், மோடி, இது மோடிங்கிற பாருங்க, அமித்ஷா எல்லாம் பேட்டி எடுத்த ஒருத்தன் இந்த பீர் பைசப்ஸ்னு, அவன் ஒன்று சமீபத்தில் ஒரு ஸ்டாண்டப் காமெடி ஷோவில் பேசி மாட்டினான்ல, அப்போ சுப்ரீம் கோர்ட்டு கடுமையாக கண்டிச்சு விட்டுருக்கான்ல, இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் பொது வெளியில வந்து பேசக்கூடாது அப்படின்னு.
ம். ஆனால் பெயில் கொடுத்துச்சு அவனுக்கு.
யாரு பெயில் கொடுத்துருச்சு. ஆனால் அதுவே இவனுக்கு நடக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா இவனோடது பாலியல் வழக்கு, அவனோடது வேற வழக்கு.
ஓகே, பாலியல் வழக்குன்னு சொல்லாதடா அவனை, மனசு புண்படுதுங்கிறப்பல எதுக்கு திரும்ப திரும்ப பாலியல் வழக்குங்கிற?
சரி சரி ஓகே, உங்களுக்கு சரி இனிமே சொல்ல,
பாலியல் வழக்கு குற்றவாளி அப்படிலாம் சொல்லாத பாவம்.
சரி நான் இனிமே சொல்ல. அப்போ இவன் வழக்கு வேற, அந்த வழக்கு வேற, அதையுமே நம்ம சோர்ஸ் வந்து சுற்றி காட்டுறாரு.
ஆ ஆ
இப்போ சமீபத்தில் போன வாரம் தான் அந்த சம்பவம் நடந்துச்சு, அதனால அதெல்லாம் என்கரேஜ் பண்ண மாட்டாங்க,
ஆனால் பெயில் கொடுத்துட்டாங்க, நோட் பை ஓனர்.
அது வேற வழக்கு இது வேற வழக்குன்ட்டேன்.
சரி, ரைட் ரைட்டு.
அதே போல இவர் பேசுகிறப்ப இப்போ நான் என்ன இது பண்ணிட்டேன், நான் அப்போ வந்து கன்சென்சுவலாக தானே நாங்கள் பண்ணோம், ரெண்டு பேரும் மனமுத்து தானே பண்ணோம் அப்படின்ற இடத்துக்கு வந்துட்டான். அப்போதான் இவர் இன்னொரு விஷயத்த கோட் பண்ணுறாரு, திருமணமான ரெண்டு பேர் யாராவது ஒருத்தர் விருப்பம் இல்லாமல் இன்னொருத்தரை பாலியல் ரீதியாக துன்புறுத்தினால் அவ்வளவுதான்,
என்னது? It's called marital rape. எனக்கே தெரியுது, அவனுக்கு ஏன் தெரியல இது?
அவனுக்கும் தெரியும் இதெல்லாம் என்ன வழக்காக ஆக போகுதுன்னு நினச்சி பண்ணியிருப்பான், வேற என்ன.
ஆ.
இப்போ மேரிட்டல் ரேப்பை சுப்ரீம் கோர்ட் ரொம்ப கராராக நடந்துக்கும், அதில் பல்வேறு வழக்குகள் இருக்குது.
ஓஹோ. ஓ.
ஆகையினால இவர் பொதுவில் பேசிட்டு இருக்க மாதிரி அப்போ கன்சென்ஷனலாக இருந்தது அப்படின்னு சொன்னாலும் ஏற்றுக்க மாட்டாங்க. கூடும்ட்ட இன்னொரு பாயிண்ட் என்னன்னா, வாக்குறுதி கொடுத்து, ஏதாவது ஒரு வாக்குறுதி கொடுத்து ஒரு பாலியல் ரீதியாக துன்புறுத்தல் பண்ணி அதுக்கு பிறகு அந்த வாக்குறுதியை நிறைவேற்றலை அப்படின்னா இந்த மாதிரியான வழக்குகளையும் சுப்ரீம் கோர்ட் கடுமையாக கண்டிக்கும்.
ம்.
இந்த கேஸ் அதுக்கு கீழே தான் ஃபைல் ஆயிருக்கு, இப்படியான ஒரு பிராதம் தான் விஜயலட்சுமி அவர்கள் கொடுத்தது அப்படிங்கிறதையும் அவர் சொல்லியிருக்கிறாரு.
ஓஹோ.
இதெல்லாம் மட்டும் கிடையாது, சன் நியூஸ்ல ஒரு 1.5 நிமிஷத்துக்கும் 3 நிமிஷத்துக்கும் செக்மெண்டாகவே போட்டிருக்காங்க. ஒரே நாளில் 4 இடத்துல ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்கான், 4 இடத்துல எவ்வளோ ஆபாசமாக பேசியிருக்கான் பாருங்க அப்படின்னு போட்டு காமிச்சிருக்காங்க. இந்த 3 நிமிஷ கட்டை அப்படியே பார்த்துட்டாங்கன்னா அவ்வளவுதான், சோலி முடிஞ்சுச்சு கேஸுங்க.
அவங்களுக்கு தான் Tamil தெரியாது தம்பி.
டிரான்ஸ்லேட் பண்ணி போடுவாங்கல்ல, இதுதான் ஸ்டேட்மெண்ட், இப்படி தான் சொல்லியிருக்காருன்னு.
போடுவாங்களா?
ஏன்னா விக்டிம் ஷேம் பண்ணுறத ஒருபோதும் சுப்ரீம் கோர்ட் என்கரேஜ் பண்ணாது, இந்த மாதிரி பல வழக்குகளை உதாரணம் காட்ட முடியும் அப்படிங்கிறாரு.
ம். ம்.
ஆக மொத்தத்துல இருந்து என்ன புரியுது?
என்ன புரியுது?
இப்போ எப்படி உயர்நீதிமன்றத்தில் சீமானே போய் இந்தாங்க எனக்கு கொஞ்சம் ஆப்பு சொருவுங்கன்னு கேட்டாரோ, சுப்ரீம் கோர்ட்டுக்கும் போய் கேட்டிருக்காப்புலன்னு தெரியுது.
ஓஹோ.
அப்போ
சீமானுக்கு
டெல்லியில வேற வகையில புட்டு உழுவ போகுது.
டெல்லி. ஆ.
இப்போ இறுதியாக விஜயலட்சுமி அக்கா அவர்கள் 10 வருஷம் 15 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
இதோ அந்த வீடியோ.
புதுச்சேரியில வந்து கைதா இருந்தபோது, சிறையில இருந்தபோது அவர் எனக்கு எழுதின கடிதங்கள்லாம் இருக்கு. அப்புறம் இந்த போட்டோஸ் எங்க வீட்டுக்கு வந்திருக்கும் போது காதலர் தினத்துக்கு எங்க வீட்டுக்கு வந்திருக்கும் போது எடுத்த சில போட்டோஸ் எல்லாம் இருக்கு. இந்த மாதிரி சிலதெல்லாம் வந்து, அதாவது இது வந்து இன்னைக்கு நம்ம போலீஸ்க்கெல்லாம் கொடுக்க வேண்டிய நெசசிட்டி வரும்ன்றதை நான் நினைக்கல, அப்ப நான் நினைச்சு கூட பார்க்கல. அது ஒரு மெமரியா தான் எடுத்து வச்சிருந்த விஷயங்கள் வந்து இப்போ எனக்கு ஹெல்ப் பண்ணிருக்கு. ஏன்னா நான் இப்படி ஒரு நாள் ஏமாத்தப்படுவேன் அப்படின்றது கடவுளுக்கு தெரிஞ்சிச்சு என்னமோ தெரியல, இப்போ அதை எனக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கு, அவ்வளவுதான் வழியே. ஏன் இந்த கேஸ் வந்து முதல் கட்டத்துல அப்படியே நிக்குது அப்படின்றதுதான் வந்து எனக்கு ஃபோர்ஸ் போட எனக்கு இஷ்டம் இல்லை. ஏன்னா அது ஏன் வந்து எதுவும் ஆக்ஷன் எடுக்க மாட்டேங்கிறாங்கன்றது எனக்கு ஒரு கேள்வியா இருக்கு. அம்மாவுக்கு வந்து நிறைய ஃபேவரபுளா.
ஏ என்னப்பா அது அப்பையிலேருந்து இதான்ப்பா பேசியிருக்கிறாங்க.
எப்படி அதாவது ஆப்போசிட்ல அவங்க பேசின டோன் மாறவே இல்லை,
இல்லை இப்பயும் அப்படிதான் பேசிட்டு இருக்கிறாங்க, அப்பயும் அப்படிதான் பேசியிருக்கிறாங்க.
அதான் பேசிருக்காங்க. இவன் 15 வருஷமா பேசின டோனை பாருங்க.
இல்லை அப்பையிலேருந்தே சொல்றாங்களே.
இல்ல இன்னொன்னு ஒன்று கவனிச்சிங்களா?
ஏ எப்ப ஏ 700 ஆதாரம் போட்டானு, 700 ஆதாரம் கொடுத்தான், அப்பயே 700 ஆதாரம் கொடுத்தாங்கிறாங்க.
700 போட்டோ இருக்குங்கிறாங்க. சாரி 700 ஆதாரம் இருக்குங்கிறாங்க. இதுல ஒரு 70
இதுல இடையில பேசும்போது தான் சொன்னாங்க, இடையில கொஞ்சம் இந்த பணத்தெல்லாம் கொடுத்து ஆதாரத்தெல்லாம் கொடுத்துரு, ஃபோட்டோ வீடியோலாம் கொடுன்னு கூட இடையில கேட்டிருக்காங்க.
ம் ம் கேட்டிருக்காங்க.
அதாவது அதையும் கூட ஒரு வீடியோவில் இப்போ சொல்லியிருக்காங்க அவங்க.
ஆ
பரவாயில்லப்பா, நான் கூட ஏதோ ரைட்டு அப்போலேருந்து பேசிட்டு இருக்கிறாங்க, ஏதாவது இருக்கும்னு பார்த்தா கரெக்டாக பேசி வச்சிருக்காங்களேப்பா.
ம்
அப்படியே அதே டோனில் இல்லை, அதே டோனு அதே வார்த்தைகள் அப்படியே தொடருது இது வரைக்கும்.
எந்த ஸ்டேட்மெண்ட்டுமே மாறல. இது ஏன் தெரியுமா? அது ஏன் தெரியுமா?
பரவாயில்ல.
உண்மையை நீங்க எந்த வருஷம் பேசினாலும் ஒரே மாதிரி தான் இருக்கும்.
ம் எஸ் அதே தான்.
பொய் தான் நீங்க மாற்றி மாற்றி சொல்லணும். இது பாருங்க ஒரே போல இருக்குது.
ம் ம்
அதே இந்த 700 போட்டோ இருக்குல்ல, இந்த 700 போட்டோவில் ஒரு 70 7 70 கூட வேணாம், ஒரு 7 போட்டோ, ஒரு 7 வீடியோவில் 7 ஆதாரத்தை கொண்டு போய் சுப்ரீம் கோர்ட்டில் காட்டினாலே அங்கே டிகிடு ஆடிடும்.
இல்லை 2011 இதுக்கப்புறம் தான் கல்யாணத்துக்கு அப்புறம் தான் கேஸு கொடுத்தது மாதிரி பேசி வச்சுருக்காங்க. ஆனால் பொய் அது.
ம் ஆமாம்,
ஆக்சுவலி 2011லேயே அவங்க ஏதோ இது கொடுத்துட்டாங்க.
ஜூன் மாதத்துலேயே ஏதோ கொடுத்துருக்குறாங்க.
ஆனால் இவங்க கல்யாணம் நடந்தது 2013.
நம்ம எப்போ அந்த அந்த உண்மை அந்த ஒன் இந்தியாவில் வந்து அந்த 2 ஆர்டிக்கல் எடுத்து போடுங்கப்பா.
போட இல்லை, இன்னொரு ஆதாரமும் இருக்குது.
ஆ
இவனுக்கு இது கம்ப்ளைண்ட் கொடுத்தது, அதுக்கு அவனுக்கு கல்யாணம் ஆனது Brutus இதில் போட்டிருக்கான், நம்மளால Twitter இல் போட்டிருக்கான், அதையும் போட்டு விடுங்க.
ம் ஆ அப்படியா? அதையும் எடுத்து போடுங்க. ஆ இப்போ மொத்தமாக இப்போ இதுலேருந்து என்ன தெரியுது?
என்ன தெரியுது?
இவன் பெரிய ஃப்ராடுக்கார பையன், பெரிய மீதியாக சுப்ரீம் கோர்ட்டில் வாங்க போகிறான்.
ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட தயாராக இருக்கிறார்.
புரியலையாண்ணா எப்படி?
கம்பங்களி, திணை, களி, நேரத்துக்கு சாப்பாடு, இது அதான் அது சாப்பிட்றதுக்கு தயாராகிட்டாருன்னு அர்த்தம்.
கம்மங்களி ஆ இதெல்லாம் வந்து மேடையில் பேசுவானே தயாரா? ஜெயிலுக்குள்ளையா? இப்போ அங்கேயே நல்லா நான்வெஜ் எல்லாம் போடுறாங்களாமே இந்த படத்துலலாம்.
போறியா உட்காந்து போறியா?
நான் ஏன் போகிறேன்?
அப்புறம் ஏதோ சொல்கிறேன், ஏதோ தெரிலப்பா போடுவாங்க.
அப்ப இல்லையா? ஐயோ சரி விடுங்க, அண்ணன் போயிட்டு வந்து நமக்கு சொல்ல போறாரு.
என்ன இருந்தால் அது ஒரு ஜெயிலு, சரியா?
சரி இல்லை அதான் எப்படினாலும் அண்ணன் போனாருன்னா சொல்ல போறாரு நமக்கு, நம்மள்ட்ட சொல்ல வேற யார்கிட்ட சொல்ல போறாரு. சரி, இப்படியாக வந்து சுப்ரீம் கோர்ட்டில் விலக போகிற அந்த மிதி எப்படி இருக்குங்கிற கற்பனை உங்களுக்கு எழுந்தால் அது ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
அண்ணா இல்லை.
ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் வேற என்னென்ன அப்டேட்ஸ் வருது அப்படின்னு.